அனைவருக்கும் வணக்கம். theipirai sasti என்று முருகனுக்கு இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். ரொம்ப சிறப்பான தீபம் இந்த தீபம். இந்த தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முருகனுக்கு உரிய நாள் theipirai sasti, வளர்ப்பிறை சஷ்டி, கிருத்திகை, இந்த 3 நாளுமே மிக சிறப்பான நாள். theipirai sasti என்று நம்ம வழிபாடு செய்ய செய்ய நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரும், கடன் தீரும், நோய் நொடிகள் இருக்குன்னா அதுவும் தீரும், திருமண தடைகள் அதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா தீரும். எல்லா பிரச்சனையும் தீர்வுக்கான ஒரு அற்புதமான நாள் எதுன்னா theipirai sasti தான். இந்த நாளன்று வழிபாடு செய்து பாருங்கள், மிகவும் சிறப்பாக இருக்கும். எந்த தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு முருகனுக்கு சுக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படி வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சொந்த வீடு யோகம் அமையுமோ அதே போல் சுக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது பண பிரச்சனைகள் தீரும், கடன்கள் தீரும், நமக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனையுமே தீரும். இந்த சுக்கு தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னு நமக்கு வந்து சுக்கு வந்து கடையிலே கிடைக்கும். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியால் தீபம் ஏற்றி ஒரு சுக்கு துண்டு எடுத்து அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். அல்லது சுக்கு பொடி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தீபம் ஏற்றி சுக்கு பொடி கொஞ்சம் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கணும். சொந்த வீடு பிரச்சனை இருப்பவர்கள் எல்லாருமே வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது சொந்த வீடு பிரச்சனைகள் தீரும். அதாவது வீடு பாதியிலே கெட்டி நுப்பாட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நமக்கு வந்து முழுவதும் கெட்டி முடிப்பதற்காகவும் நமக்கு பணம் தேவை பூர்த்தி ஆகுவதற்காகவும் நீங்கள் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றலாம். கடன் பிரச்சனைக்காக இந்த சுக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. நெய்வேத்தியமாக தேன் ஏதாவது வைத்துக்கொள்ளலாம். தேன் வைத்தாலே போதும். அல்லது நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பாலாவது வைத்து வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு உரிய மலரான செவ்வரளி மலர்களால் முருகனை வந்து அலங்காரம் செய்து அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு உரிய சரவணபவ மந்திரமோ அல்லது முருகனுடைய காயத்ரி மந்திரமோ மூல மந்திரமோ சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த நாளன்று நம்ம வந்து கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணுறதோ அல்லது காதால கேட்பதோ நமக்கு ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ஆனால் முருகனுடைய அருளால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெற்றி நிச்சயம். முருகனை நம்பி தேய்பிறை சஷ்டியும் முருகனை நம்பி வளர்பிறை சஷ்டியும் வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயரும். அவர் நிச்சயமாக ஒருபோதும் கைவிடவே மாட்டார். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நமக்கு theipirai sasti மார்ச் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அமைஞ்சிருக்கின்றது. அதாவது 31ஆம் தேதி, மார்ச் 31ஆம் தேதி நமக்கு வந்து theipirai sasti அமைஞ்சிருக்கனால ஞாயிற்றுக்கிழமைனாலே நிறைய பேர் வந்து அசைவம் எடுக்கிற பழக்கம் இருப்பதனால் நிறைய பேரால் வழிபாடு செய்ய முடியாது. அப்படி இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? மாலை நேரம் நீங்கள் 6 மணிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா சுக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 1 ரூபாய் நாணயம் ஒன்று சேர்த்து நீங்கள் ஒரு சிவப்பு நிற துணியில் முடிச்சு போட்டு வச்சு என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் முருகா அப்படிங்கிறத மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து பீரோல்லையோ ஏதாவது ஒரு இடத்துலையோ நீங்கள் வச்சிடலாம். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு வழிபாடு செய்ய முடியாதவர்கள் எல்லாருமே இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். வழிபாடு செஞ்சாலும் இந்த பரிகாரம் செய்யலாம், நமக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை யாரெல்லாம் அசைவம் எடுத்திருக்கீங்களோ அவங்களாம் இந்த பரிகாரம் மட்டும் செய்துக்கோங்க. வழிபாடு செய்யாட்டா கூட பரவாயில்ல, இந்த வழிபாடு மட்டும் செய்துக்கோங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நீங்கள் மதியம் அசைவம் சாப்பிட்டுட்டு மாலை நேரம் பூஜை செய்வது அந்த அளவுக்கு விசேஷமாக இருக்காது. ஒருவேளை நீங்கள் காலை நேரமே வழிபாடு செய்து கொள்ளலாம். காலை நேரம் வழிபாடு செய்துட்டு அதற்கப்புறம் கூட நீங்கள் அசைவம் எடுத்து சாப்பிட்டுக்கலாமே தவிர, அசைவம் சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம வந்து மாலை நேரம் பூஜை செய்கிறோம் அப்படின்னா அது அந்தளவுக்கு வந்து நமக்கு முழு பலன் கிடைக்காது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அசைவம் சாப்பிட்டவங்க எல்லாருமே மனசார மட்டும் முருகனை நினச்சிக்கோங்க, நல்ல பலன் கிடைக்கும். முருகன் ஆலயத்திற்கு போக முடியும் அப்படின்னா போயிட்டு அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேல்மாறல் படிக்கலாம், ரொம்ப நல்லது. வேல்மாறல் படிக்க படிக்க நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். இதெல்லாம் செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் உங்களுக்கு முருகன் வந்து கொடுப்பாரு. ஓம் சரவண பவா மந்திரத்தை நம்ம 108 முறை எழுதலாம் அல்லது 108 முறை வந்து நம்ம சொல்லலாம், ரொம்ப நல்லது. ஓம் சரவண பவா மந்திரத்தை வந்து நம்ம அன்றாட சொல்லிட்டு வருவது முருகனுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். அவருடைய பார்வை நம்ம மீது பட்டு கொண்டே இருக்கும், ரொம்ப நல்லது. ஓம் சரவண பவ மந்திரம் வந்து அடிக்கடி நம்ம சொல்லிட்டு வருவோம். முருகனுடைய வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்யும்போது முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.